வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சிகளோடு. இருபத்தி எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது இன்றைய தினம் பன்னிரண்டு ராசிகளுக்குமான பலன்கள் பின்வருமாறு. மேசராசி நேயர்களே, ஆரோக்கிய விடயத்தில் கவனத்துடன் செயற்படவும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். ரிஷபராசி நேயர்களே, மனதளவில் இருந்து வந்த குழப்பம் நீங்கும். உடன் பிறந்தவர்களிடம் அனுசரித்து செல்லவும். மிதுன ராசி நேயர்களே, தனவரவுகள் அதிகரிக்கும். எதிராக இருந்தவர்கள் விலகுவார்கள். கடகராசி நேயர்களே, பேச்சுக்களில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. வாடிக்கையாளர்களின் எண்ணங்களை புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற்போல் செயற்படுவீர்கள். சிம்மராசி நேயர்களே, சக ஊழியர்களிடத்தில் விட்டு கொடுத்து செயற்படவும். எதிலும் பதட்டமின்றி செயற்படுவது நல்லது. கன்னிராசி நேயர்களே, எதையும் சமாளிக்கும் பக்குவம் பிறக்கும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். துலாம் ராசி நேயர்களே, அரசு அதிகாரிகளின் அறிமுகம் கிடைக்கப்பெறும். வாழ்க்கை துணைவரான கருத்து வேறுபாடுகள் குறையும். விருச்சிக ராசி நேயர்களே, உயர் அதிகாரிகளிடத்தில் பொறுமையுடன் செயற்படவும். வியாபார பணிகளில் அலைச்சல்கள் அதிகரிக்கும். தனுசு ராசி நேயர்களே, குடும்பத்தினரிடம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. எதிலும் நிதானத்துடன் செயற்படவும். மகர ராசி நேயர்களே, மனதளவில் இருந்து வந்த இறுக்கங்கள் குறையும். எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கப்பெறும். கும்பராசி நேயர்களே, வெளியூர் வேலை வாய்ப்புகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். நிர்வாக பணிகளில் கவனத்துடன் செயற்படவும். மீனராசி நேயர்களே, ஆரோக்கிய செயல்களில் கவனம் வேண்டும். வாகன பழுதுகளினால் விரயம் உண்டாகும்.
இத்துடன் இன்றைய ராசிபலன் நிகழ்ச்சி நிறைவடைந்தது. தொடர்ந்தும் நாளை காலை ராசிபலன் நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்வோம். நன்றி.